சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? வாத்தியார் குப்பம் படத்துக்கு டப்பிங் பேச வந்திருக்கீங்க.
ம்.
எப்படி சார், என்ன இந்த ரோல் எப்படி இருக்கு? இதோட அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ம்.
இதோட ஏதாவது பகிர்ந்துக்கிற முடியுமா சார்?
மேல சொல்ல போனா இயக்குனருக்கு தான் நன்றியை சொல்லணும். இந்த சின்ன வயசுல அவ்வளோ ஒரு அழகா இந்த வாத்தியார் குப்பத்தை இயக்கியிருக்காப்புல. இவர் பெரிய படம் பண்ணணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
ஆமாம் சார், நாங்களும் வேண்டிக்கிறோம். ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க வளர்ந்தாதான் நம்ம வளர முடியும்னு சொல்லுவாங்க சார்.
ஆமா.
அது உண்மைதான். என்ன சார்?
ம்.
சார் ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதையும் பார்த்ததுலையும்.
ஏ.
டப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி சார் இருக்கு? இப்போ டப்பிங் எப்படி முடிஞ்சிருச்சு? ஆல்மோஸ்ட் படம் ரிலீஸ் எப்படி, அது ஏதாவது அப்டேட் கொடுக்க முடியுமா உங்க வாயால? ஏன்னா டைரக்டர் கண்டிப்பா சொல்லுவாரு. அது உங்ககிட்ட இருந்து வந்தா இன்னும் ஸ்பெஷலா இருக்கும் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
உண்மையிலே எனக்கு இந்த படம் பண்ணும் போது என்னடா ஒரு ரூமுக்குள்ளேயே வச்சு இவ்வளவு சீன் எடுக்கிறானே இந்த பையன், எப்படிடா இது பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணேன்.
ம்.
ஆனா அழகா அந்தஸ்தாவும் சூப்பராகவும் தமிழ்நாட்டுல இன்னைக்கு எப்படி இப்படி போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டா கொண்டு வந்துட்டாப்புல.
ம். ம்.
டப்பிங் நான் பேசுனது மாதிரியே நினைக்கல, ஏதோ ஊருக்குள்ள உட்காந்து நான் மந்தையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு.
சார், சில ஷார்ட் ஃபிலிமுக்கு சார் கிட்ட நானும் டப்பிங் பண்ணியிருக்கேன்.
ஏ ஏ
ரொம்ப ஈஸியா இருக்கும். டேக் அடுத்து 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 அடுத்துன்னு போய்கிட்டே இருப்பாரு.
ஏ
நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன் அவரை. எனக்கு அவருக்கு வந்து என்னைய தெரியாது.
ஏ
என்னை வந்து நான் வந்து அவரை சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா, அவருக்கு உங்களை தெரியாது.
தெரியாது. எனக்கு வந்து அவர் ரொம்ப தெரியும்.
ஆமா, ஆனா எனக்கு இப்ப வந்து தெரிஞ்சுக்கிடுச்சு. நீங்க சொன்னதுனால இப்ப எனக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு. ஏன்னா அவர் சங்கர் கணேஷ் தம்பி மாதிரியே இருக்காரு. கதை ஒரு சீன் பார்க்கும்போது காட்டினாரு என்கிட்ட, இது யாரு தெரியுதா, நான் தாங்க. என்னங்க நடிக்க வந்துட்டீங்களா?
தூத்துக்குடி ஊருக்குள்ள சாரோட ஏர் வந்து ஒரு பிராண்டு. எங்க இருந்தாலும் பின்னாடி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க.
அவர் இல்ல, இது இந்த பிராண்ட் எங்க கிடைக்குன்னு தெரியலையே நாங்க வாங்குறதுக்கு.
இங்கதானே இருக்கா சார், கூட்டிட்டு போயிருங்க.
இந்த பிராண்டு கிடைச்சிச்சுன்னா நம்ம கூட வச்சுக்கிறலாம். நம்ம எவ்வளவுதான் எண்ணெயை தேய்ச்சாலும் வேப்பெண்ணெயை தேய்ச்சாலும் அந்த மூஞ்சி கருப்பாத்தே இருக்கு, தலை கருப்பாத்தே இருக்கு, பேரே கருப்பு, மொத்தத்துல எல்லாமே கருப்பாத்தே இருக்கு.
சார் ஒரு சின்ன வார்த்தை டைரக்டர் பத்தி. எல்லா டைரக்டருமே ஆல்மோஸ்ட் எல்லாமே கோவப்படுறவங்களா இருப்பாங்க. நம்ம டைரக்டர் எப்படி சார்?
உங்க இவர் வாத்தியாருக்கு பண்ண நல்ல மனிதர், ரொம்ப சந்தோஷமா நினைக்கிற மனிதர்.
ஆமா. சரிங்க சார்.
ஃபர்ஸ்ட் அவர் எடுக்கவுமே அண்ணே வந்துட்டாங்களா, ஏலே அவருக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு வாங்கி கொடு, சாப்பிட சொல்லு, அதுக்கப்புறம் கூட்டிட்டு வா பாட்டுக்கு அப்படின்னு சாப்பிட்டு விட்டு முடிச்சுட்டா ஃப்ரீயா எடுக்கலாம்னே, இருங்கண்ணே இருங்கண்ணே அப்படின்னு சொல்லி அவளை அழகா எடுத்துட்டு போயிடுவாப்புல.
ம். டென்ஷனே கிடையாது. டென்ஷனே கிடையாது. என்ன என்ன வருதோ அது அப்படியே அதுதான் அது யதார்த்தமா கொடுக்கும்.
ஏன்னா இப்ப பார்த்தா சினிமா வட்டாரத்துல இந்த படத்துக்குள்ள பாபா லட்சுமணன்ல இருந்து சாம்சுல இருந்து மீச ராஜேந்திரன் இருந்து நிறைய பேர் இந்த உள்ள இருக்காங்க.
ஆமா சார்.
நான் மட்டும்தான் என்னையத்தே நடிக்க கூப்பிட்டுருக்காப்லன்னு பார்த்தேன். ஆனா இவருடைய விசேஷமே என்ன தெரியுமா? அழகா எதுவுமே பேச மாட்டாரு. அவங்க வந்து இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வர்றதுக்கு ஏதாச்சும் ஒரு நேர்த்திக்கடை வச்சிருப்பாங்க. நீங்க அங்க சாமியை கும்பிட்டு இங்க வாங்க, லாட்ஜ் இருக்கு, தங்குங்க, இப்ப டப்பிங்க முடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு மணி நேரத்துக்குள்ள முடிச்சு அப்படியே அனுப்பி விட்டுருவாரு.
முடிச்சிருவோம். அனுப்பி விட்டுறாரு.
பண்ணி சென்னைக்கு போக வேண்டியதில்லை, வந்திருக்கா அப்படின்னு
இதுக்காக நான் வந்தா முருகனை பார்க்க வந்து இங்க பாத்துருக்கேன். சரிங்க சார், சரிங்க சார். அப்புறம் இப்போ இந்த படத்தை மியூசிக் எப்படி சார் வந்திருக்கு? Music director
நல்லா போட்டிருக்காங்க. உண்மையில இந்த படம் பெரிய வெற்றி.
ம்.
இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு இயக்குனரை வந்து வேற மாதிரி படங்கள்லாம் நான் பண்ண சொல்லியிருக்கேன்.
ஓ.
எப்போ வேணாலும் கூப்பிடுங்க.
ம்.
ரஜினி சார் படமா இருந்தாலும் சரி, கமல் சார் படமா இருந்தாலும் சரி, விஜய் சார் படமா இருந்தாலும் சரி, அஜித் சார் படமா இருந்தாலும் சரி, ஏன் நம்ம பருத்தி வீரன் கார்த்திக் படமா இருந்தாலும் சரி, இந்த படத்துக்கு ஃபுல்லா டேட் இல்லைன்னு உங்களுக்கு டேட்டு தந்துடும்னு சொல்லிட்டேன்.
சார் இதோட பெரிய பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது சார், யாருக்குமே கிடைக்காது. பெரிய டைரக்டருக்கு கிடைக்காத பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா பெரிய விஷயம் தான் அது.
அதனால வந்து ரமுதா வந்து ரொம்ப ரகுமத் வந்து ரொம்ப அவர் உடம்புதான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன், குழந்தை மாதிரி.
ரகுமுத்திர பேர்
குழந்தை மாதிரி. ஆமா சார், முரடா இருப்பாரு, அது குழந்தை மாதிரி மனசு.
ஆமா. அதனால ஆனா அடுத்த படத்துலயாச்சும் நான் சொல்லியிருக்கேன், ஹீரோனியை காட்டுங்க, வில்லனை என்கிட்ட காட்டுங்கப்பா,
காட்டுங்க சார்,
நடிச்சிட்டா.
ரெண்டு பேரையும் காட்டாதீங்க.
பார்க்கவே இல்லையா சார்? என்ன கொடுமையா இருக்கு.
இந்த படத்துல ஹீரோயின் கூட அண்ணன் பேசுவாங்க, ஆனா ஹீரோயின் முகத்தை காட்டல.
இல்ல அது
ஓ.
இப்ப காட்டல, என்னைய பார்க்கவே விடல.
ம்.
அதோட வில்ல இருந்தேன், வில்லனா இருந்திருக்காரு. இவரை நம்ம மீட் பண்ணவே விடல.
மீட் பண்ணவே விடல. அப்ப அந்த
ஏன்னா மீட் பண்ணிட்டா இவங்க கேட்ட மாதிரி போயிருவாங்க அப்படின்னு ஏதோ அவரு சாதிச்சிருக்காரு.
அப்ப ஏதோ இருக்கு படத்துல, அதனாலதான் மீட் பண்ண விடல. ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனாலதான் மீட் பண்ணல வச்சிருக்காரு.
ஏதோ ட்விஸ்ட் வச்சிருக்காரு உள்ள.
ஏன்னா அந்த கேரக்டர் ஏதோ மாறிடும், ஏதோ ஒன்று சம்திங், அதனால அத சஸ்பென்ஸ் வச்சிருக்காரு.
இல்ல கண்டிப்பா
ராமநாராயண ஐயாவை விட வேகமா இருக்கிறது நம்ம ரோமுலாவே.
ம். ம்.
ஸ்பீடா அடிச்சிருவாங்க.
ஸ்பீடா.
ஒரு நாளைக்கு 8 சீன் 9 சீன், வாடா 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 அட்ரா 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 அட்ரா
ம்.
15 சீன் பண்ணிருக்கீங்க படத்தை.
15 சீன் ஒரு நாள்ல பண்ணிருக்கேன்.
ஒரே நாள்.
15 சீன் அண்ணா பண்ணி கொடுத்துருக்காப்ப ஒரே நாள்ல.
ஒரே நாள்ல. ஓ.
அது அண்ணனுடைய ஒத்துழைப்பு எல்லாம் முடியாது, எங்களுக்காண்டி பண்ணி கொடுத்தது பெரிய விஷயம்.
ம். ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு பார்க்கும்போது வெரி சீனியர் நீங்க.
அதுல
ஏன்னா
அதிகம்
குறிப்பா சொல்ல போனா அந்த லஞ்ச் பிரேக்ல நான் போய் சாப்பிட போனேன். இரியா நான் முடிச்சு கொடுத்துட்டு போறேன்னு அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு தான் ரொம்ப டிலே ஆனாலும் சாப்பிட போனேன்.
ஆக்சுவலா ஆர்டிஸ்ட் இந்த லஞ்ச் டைம்ஸ்ல ரொம்ப இதா இருப்பாங்க.
ம்
அதை தாண்டி வரும்போது இந்த சீனோட இன்வால்மெண்ட் இருக்கும் போது அது ரொம்ப பெரிய விஷயம் சார். அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு காலையில டப்பிங்க்கு அண்ணன் வரணும்னு டேரக்டர் சொன்னார்.
சார். சரிங்க சார்.
நான் குளிச்சிருக்கேன், எனக்கு முன்னாடி அண்ணங்க டப்பிங் தேட்டர் வந்துட்டாங்க.
<laughs> சார் அதுதான் சார்.
நான் குளிச்சிட்டு இருக்கேன், நான் வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் டப்பிங் தேட்டருக்கு வந்து அண்ணன் டப்பிங் வந்துட்டா ரெடி ஆயிட்டேன் என்கிட்ட கேட்குறாரு.
ஆ.
அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்டா இருந்தாப்ல.
சார் அப்ப சினிமா வந்து முதல் காதலி இல்லை சார்.
நம்ம கண்டிப்பா.
அப்படி இல்லை, ஆக்சுவலாக எங்கள் இயக்குனர் சொல்லி கொடுத்த விஷயங்கள்.
சரி சார், ஓகே ஓகே.
இப்போ முத முத நான் வந்து ராம் படம் முடிச்சுட்டு கல்வெளியும் காதலின்னு ஒரு படம், எஸ் ஏ சூர்யா படம்.
சரிங்க சார்.
இந்த படத்துக்கு ஷூட்டிங் போகிறேன். டேரக்டர்கிட்ட நம்ம சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு ஆரஞ்சு பில்லு அடித்து இந்த மாதிரி அண்ணே படப்பிடிப்பு போகிறேன், என்னை ஆசீர்வாதம்.
சரிங்க சார்.
மணி எத்தனைடா அப்படின்னு இருக்காரு. மணி 7 ஆச்சுன்னே.
சரிங்க சார். ம்.
செருப்பை கழட்டி உன்னை அடிப்பேன்.
ஓ.
7 மணிக்கு போனீங்கன்னா அந்த இயக்குனர் வந்து எப்படி ஷாட் வைப்பார்?
ம்.
நீ 6 மணிக்காச்சும் போனாதான் ஹீரோ ஹீரோயின் லேட்டானா உன்னைய வச்சு ஒரு ஷாட் எடுப்பாங்க.
ஓ.
அதுதான் பெருசாக ரீச் ஆகும்.
ரீச். ஆ ஆ.
இனிமேல் அவங்க 7 மணி டைம் சொன்னால் நீ 5:40க்குலாம் உள்ளே இருக்கணும் அப்படின்னு பிள்ளையார் சொல்லி போட்டவர் அவர் அமீரனே.
ம். ஓ. ஆ.
அதனால அந்த டயத்தை நான் என் காரணம் கொண்டும் மறக்க மாட்டேன்.
ம். ம்.
அந்த டயத்தை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருப்பேன்.
ம்.
நீங்கள் எடுங்க எடுக்காம இருங்க, நான் வந்து உட்காந்துருக்கேன், என்னைய வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன்.
ம். ஆ. சில டைரக்டரோட அவங்க வார்த்தையிலிருந்து வர வார்த்தைகள் மந்திரமா மாறிடுது தானே சார்?
ஆமா,
சரி, ஓகே சார். இந்த சினிமாட்டோகிராஃபி எப்படி போயிட்டு இருக்கு சார்? இந்த இதில் எப்படி எடுத்திருக்காரு நம்ம கேமராமேன் இந்த படத்தோட வாத்தியார் குப்பத்தோட கேமரா எப்படி எடுத்திருக்கு சார்?
நல்லா எடுத்திருக்காப்புல கேமராமேன். புது பையனே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
சீன் பை சீன் பார்க்கும்போது நல்லா இருக்கு.
ம்.
கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காப்புல, மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, டப்பிங் இன்சார்ஜ் நல்லா பண்ணியிருக்காரு, டப்பிங் இன்ஜினியர் சூப்பராக பண்ணியிருக்காரு, நடிச்சிருக்காரு, எல்லாருமே.
ம். ம். சார் சார் வந்து actor, music director, dubbing one dubbing studio, எவ்வளோ விஷயம் பார்த்தீங்களா? எங்க ஊர் பக்கத்துல, எங்க பக்கத்துல இவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோமா, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க.
ம் ம்
ஸோ எங்களுக்கு இது வந்து என்னைக்கா இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்கடாங்க நம்பிக்கை எங்களுக்கு வந்துருது.
ம்
அது இல்லாம அப்பப்போ நீங்க எங்களுக்கு கால் ஷீட் இந்த மாதிரி படத்துக்கு நீங்க கொடுத்து அதை நீங்க பெருசா எடுத்து பண்றது வந்து
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒருத்த வளரும் போது அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஒரு பூஸ்ட் மாதிரி நம்ம இருந்து ஆதரவு கொடுக்கணும்.
ம். ஆமாம் சார், ஆமாம்.
கொடுத்தாத்தே அவங்க எந்திரிச்சு வர முடியும்.
எந்திரிச்சு வரும்.
உண்மையிலே ரஹ்மத் வந்து சூப்பரான டைப்பு.
ம்.
உடம்பு தான் அந்த பையனுக்கு பெருசுன்னு நம்ம நினைக்கிறோம்.
<laughs> சரி.
உடம்பு ஃபுல்லாக மூளை இருக்கு.
மூணு
அவனால அவன் வந்து இப்படி முழிக்கிறதுக்குள்ள டப்பு டப்பு டப்புன்னு வேலை வாங்கிட்டு போயிருவேன்.
எடுத்து முடிச்சிடுறாரு. ம். ம்.
இப்போ கூட நான் ஒரு டைலாக் கேட்டேன்.
ஆ.
அண்ணே அந்த படத்துல வார டைலாக்கு, அண்ணே அந்த சுப்பிரமணியன் பரமகேசு இருந்தா இருக்குனே அப்படின்னு.
ம். ஆ.
என்கிட்டே வா போடா அப்படின்னு பையில தேட சொன்னா பயவுழுது.
ம்.
ஆனா இந்த பருத்தி வீரன் டக்ளஸ் கேஸ் வந்திருக்கு அப்படின்னு, நீ ஒண்ணுமே பார்க்க வேணாம் போப்பா அப்படின்னு.
ம்.
அதுல ஒரு வார்த்தையை கேட்டேன், அருவா செஞ்சதே நாங்க தான்டா அப்படின்னு.
ம். <laughs>
அதனால அவனுக்கு போட்டிருக்கனே, அதுல ஒரு உத்தரவு கொடுத்தாப்புல.
ம். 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 ம்.
புதுசு பையனா இருந்தாலும் நடிச்சவன் அவனுக்கு அந்த இது சொல்லியிருக்கனே டைலாக்கு, நீங்க இது போட்டீங்கன்னா அவன் அடிவிட்டு போவான், அப்ப வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ. ம். ம்.
தெலுங்கு இன்ஜினியர்.
<laughs> ம்.
அதுதான் ஒரு பெருந்தன்மை.
சரி. கண்டிப்பா சார், கண்டிப்பா. நம்மளால ஒருத்தர் வாழ தான் வைக்கணுமே தவிர அது ஒரு பெரிய விஷயம் சார். சார், இது வந்து என்னோட, நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் இன்டர்வியூ எடுக்கிறது உங்களை தான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன். என் கையால் உங்களுக்கு மைக் மாட்டி விட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு சார். ரொம்ப நன்றி வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
நீங்க மைக்க மட்டும் மாட்டுங்க, என் மைக்க புடிங்க.
உங்களோட சார் <laughs> சார் அப்படிலாம் பண்ண மாட்டேன் சார், அப்படிலாம் பண்ண மாட்டோம் சார்.
கரெக்ட்.